Second quarter final Trichy versus Namakkal. Opening பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் சின்ன ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிலம்பரசன். ஃபர்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காருங்க. பவுலர் குயிக்கராக வந்த காரணத்தினால ரன்னாக மாற்ற முடியல. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க நாமக்கல். பாலோட செகண்ட் ஒன் தவறாக போட்டார். உடம்பை விட்டு விலக்கி அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போகலைன்னு நினைக்கிறேன். அந்த கல்லில் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சுங்க பாலு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். பாலுக்கு நல்ல ஸ்டாப்புங்க. ஐயோ விழுந்துட்டாங்க. சேஃபாக சூப்பரான ஃபீல்டிங் போட்டுங்க. விழுந்தாலும் தெளிவாக பாலையும் த்ரோ அடிச்சிருக்காரு. ஒரு run. Next one quicker delivery சூப்பராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் not out கொடுத்தா டாட் பாலாக கன்சிடர் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். உடம்புல தாங்க பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சிம்பு. லாஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால். இப்போ தாங்க ஃபீல்டரை தூக்கி அந்த இடத்துல வச்சார். ரெண்டு ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ரெண்டு ரன் கால் பண்ணியிருக்காங்க. ஓட முடியுதா? எஸ், ஓட்டாங்க. ரெண்டு ரன். முதல் ஓவருக்கு நாலு. செகண்ட் ஓவர் பட போன மேட்சோட மேன் ஆஃப் the match வாங்கின பிரகாஷ். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப் ஃபீல்டரை உள்ளே வச்சுருந்தாங்க. அதை பார்த்து தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ட்ராவல் ஆயிடுச்சா? போகலன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகலன்னு நினைக்கிறேங்க. ஸ்டாப் பண்ணி போட்டார். த்ரோ கரெக்டாக இருந்தால் இன்னமே விக்கெட்டாக இருந்திருக்கும். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் இதையும் விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், தெளிவாக பிடிச்சிருக்காரு. ஒரு ரன். நல்ல த்ரோ.
நரசிம்மா அடி
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
அருமையான ஷாட்,
அங்கேயும் ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சுருக்காங்க. செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்து நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ. அதன் காரணமாக ஒரு run. Next one full toss ball punish பண்ணிட்டாருங்க. So போட்ட உடனே பெரிய ஷாட்டுங்கிற மைண்ட் செட் தெளிவாக வச்சுருந்தாரு. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சிம்மா பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
அருமையான ஒரு
ஓவருக்கு பத்தொம்பது. தேர்ட் ஓவர் பட சதீஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணுங்க.
ஆ அருமையான அடிக்கிறது.
பேட்டில் பட்ட உடனே தெரிஞ்சு ஸ்ட்ரைட்டாகவே கமிட்டி கொட்டகையில் போய் அடிச்சிருக்குங்க.
அங்கே உள்ள அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் ஒருங்கிணைப்பாளர் அலறச் செய்து கொண்டிருக்க
சூப்பர்வான ஆறு. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. கேப்பில் போகுது. பவுண்ட்ரி போகுதா? ஃபீல்டர் போயிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போக விடலை. ரெண்டு ரன் விட்டாங்க.
மூணாவது ரன்
அங்கிருந்த ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
கால் பண்ணாங்க, ஓடலை. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் ரெண்டாக மாற்றா ட்ரை பண்ணுறாங்களா?
அருமையான அட்டம்.
ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு.
இரண்டு ரன்களை பெற்றுத் தருமா?
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
இல்லை.
நல்ல feeling.
அங்கிருந்த
Next one step out பண்ணி போய் கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கிருந்த ஃபீல்டர் சரவணனால் கேட்ச் செய்யப்பட்டு அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
டைமிங் சிக்ஸு போகுதா? லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காங்க. நல்ல டேக் ஆன். ஸோ அடித்து பார்த்துருக்கலாம், ஏந்தி நிப்பாட்டிட்டாரு நரசிம்மா ஹல்லக். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா டேவிட். உடச்சி போட்ட பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாட் பால் கீப்பர் கையில் வந்திருக்கு.
அருமையாக வீச
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் குறுக்க கொடுத்துருக்காரு. ஃபீல்டர் பின்னாடி நிதானமாக நிற்கிறாரு.
ஓட்டங்களை பெற்றுத் தருமா?
நல்ல ஸ்டாப், ஒரு ரன்.
இல்லை. அங்கிருந்த ஃபீல்டரால் தடை செய்யப்பட்டு
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. நாலாவது ஓவரோட first one dot ball. Second one long on fielder விரட்டி வந்து ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளோட ஸ்டாப் ஆகும். எஸ் அதான்.
டேவிட் அவர்கள் அடித்த பந்து
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, உடம்புல பட்டு வந்திருக்கு. Dot ball. Next one மருகி போய் ஆட பார்த்தாரு. Another one dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சதீஷ்.
ஆ அருமை.
நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போகுது. ஃபீல்டர் ரொம்ப லாங் தரலேருந்து விரட்டி வந்துருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அந்த எண்டில் அடித்து பார்த்துருக்காங்க. பேட்டை போட்டு ஓடி இருக்காருங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடி பவுண்ட்ரி போகுதா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல ஃபீல்டிங்கை போட்டாங்க. மாணிக்கம் பின்னாடி ஆள் இல்லை. எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஒரு ரன் ஓடுறாங்க. ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க திருச்சி. நெக்ஸ்ட் ஒன் பிகைன் ஸ்டம்பில் கீப்பரே விரட்டி போயிருக்காரு. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
அருமையான பேட்டிங்.
நல்ல ஃபீல்டிங் அப்பாட். ரெண்டு ரன்.
இரண்டு ரன்.
போன பால் ஒரு next one full toss ball மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பால் பம்ப் ஆயிடுதான்னு பார்த்தா எஸ் பவுண்டரி போயிடுச்சுங்க.
அருமையான ஷாட்.
சூப்பர்வான ஒரு பவுண்டரி.
பவுண்டரியை
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு நல்ல டேக்கன். போன பாலை தான் கீப்பர் போயிட்டு பேசிட்டு வந்தார் பவுலர்கிட்ட.
அருமையான பந்து வீச்சு.
ஸோ விக்கெட்டுக்கான ஒரு தேடலில் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆனால் அது கேட்சாக.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பூமி. அகைன் பேட்டில் நிற்க இருந்துச்சு.
ஓ அருமை அருமை அருமையான பால்.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கணேசன். ஹாட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க.
அருமையான பந்து வீச்சு.
லாஸ்ட் ஒன் அகைன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் டேரக்ட் கிட்டா கீப்பர் கையில் கொடுத்து அடிச்சிருந்தாலே விக்கெட்டாக மாற்றிருக்கலாம். அவசரப்பட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க.
அருமையான பந்து வீச்சு.
டேரக்ட் ஹிட்டுக்கான தேடலில் லைஃப் கிடச்சிருக்கு இங்கே. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட சிலம்பரசன். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெண்டா ஒன்றான்னு பார்த்தா பவுலர் ரெண்டுக்கு அடிச்சிட்டாரு.
அருமையான பேட்டிங். அதை தடுத்து நிறுத்துவார்களா?
ஆனால் பாஸ்ட்டாக போயிட்டாருங்க கணேசன் இதுக்கு முன்னாடியே.
அருமையாக தடுத்து நிறுத்தினார்கள்.
ரெண்டு ரன். போன பால் லெக் பைஸில் பட்டு டாட் பால் மாதிரி இருக்குது. தேர்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அகைன் உடம்புல தான் பட்டிருக்கு.
அருமையான பந்து வீச்சு.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அதை தடுத்து
ஃபோர்த் ஒன் நல்ல ஸ்டாப்புங்க கீப்பர், எக்ஸலண்ட் கீப்பிங் எஃபோர்ட் அங்கே செந்தில்.
அருமை அருமை அருமையான பந்து வீச்சு.
டாட் பால் ஒன் உடச்சி போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அருமை அருமையான பந்து வீச்சு.
இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். ஸ்கொயர் லெக்கில் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய டிஸ்டன்ஸை கடந்த சிக்ஸு இங்கே சாமி பேட்லேருந்து வந்திருக்கு.
ஆனால் அதை சிக்ஸருக்கு வெளியே அனுப்பினார் அழகர் சாமி அவர்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய் இதையும் சிக்ஸாக மாற்றுறாங்களா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. பவுண்ட்ரியோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஐம்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க.
ஆடுகளத்திற்கு உள்ளே வந்து விட்டார்கள் நாமக்கல்.
ஓடி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சண்முகம், நான் ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண டேவிட்.
ஐம்பத்தி ஐந்து ரன்களை நோக்கி
ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட அங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, கண்டிப்பாக ரெண்டு ரன் ரஸ் பண்ணுறாங்களா?
கேட்ச் முறையில் அவுட்டாக வெளியேறுகிறார்.
ஐயோ சூப்பர் டேக்கர், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பிரகாஷ், போன மேட்சோட மேன் ஆஃப் the match வாங்கின பிளேயர். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கவர்ஸில் ட்ராவல் ஆகுதான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போயிட்டு ட்ராப் பண்ணியிருக்காங்க.
அருமையான ஷாட், ஆனால் மிஸ்ஃபீல்டிங்காக மிஸ்ஃபீல்டிங்.
ஃபர்ஸ்ட் பாலே லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ரன் நல்ல effort from fielder. Next one again பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருங்க. கேப்பில் போயிடுச்சு பவுண்ட்ரி.
அருமையான ஷாட்,
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் கிளாசிக்கான ஒரு ஆறு. இது பேட்டில் பட்ட உடனே தெரிஞ்சு கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணும் அப்படிங்கிறத ஆறு கொடுத்துருக்காங்க.
அருமையான ஷாட், சிக்ஸ்.
சூப்பர்வான ஆறு. மூணு பால்ல பன்னெண்டு ரன்னை கொண்டு வந்திருக்காரு எங்க Prakash.
Sir Isaimanan sir.
Last one behind the ஸ்டம்பில். இது லக்கி பவுண்ட்ரியான்னு பார்த்தா ட்ராவல் ஆயிருமா? ஃபீல்டர் விரட்டி போனாங்க, ஸ்டாப் பண்ண முடியலங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு. நாலே பால்ல பதினாறு ரன்னை கொண்டு வந்திருக்காரு பிரகாஷ். முதல் ஓவருக்கு பதினாறு. செகண்ட் ஓவர் பட ராமராஜ் விட்டு தட்டியிருக்காரு. இது அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரி போகும்னு நினைக்கிறேன்.
அருமையான ஷாட்,
எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஸோ அக்ரெசிவாக இங்கே எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
நான்கு ரன்கள்.
நாமக்கல்ல ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனார். ஒரு பவுண்ட்ரிக்கு அப்புறம் சென்சிபிள் மூல் தரையில் ட்ரை வாட்டு போயிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் போட்டிருக்கு. டிஸ்டன்ஸு போயிருக்குங்க.
அருமையான ஷாட்.
ஆறு கொடுத்துருக்காங்க. பிரகாஷ் பேட்லேருந்து வர்ற அனதர் ஒன் ஆறு. அந்த மனுஷன்ட்ட வெளியில் இருக்கவங்க கூப்பிட்டு பாலுக்கு பாலு மேட்ச் கிட்டத்தட்ட வந்துருச்சு, தரையில் ஆடு அப்படின்னு சொன்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பெரிய ஷாட்டு மட்டும்தான் போவேன்னு சிரிச்சுக்கிட்டு கூலாக சொல்லி இருக்காரு.
தன்னுடைய அணிக்காண்டி ஆறு ரன்களை பெற்றுத் தந்துள்ளார் பிரகாஷ் அவர்கள்.
பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கூட்டி விட்டார் தரையோட தரைவா. ஃபீல்டை நல்லா ஸ்டாப்.
அருமையான ஷாட்,
டேரக்டாக இருந்தால் மட்டும்தான் விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் டைமிங் கொடுத்த பாலை கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா ரெண்டு ரன் இங்கே ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க.
அருமையான ஷாட்.
அந்த ரன்னில் அடித்து பார்த்துருக்காரு.
இரண்டு ரன்கள் மட்டும்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒரு ரன்.
அருமையாக தடுத்து ஆடினார்.
ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க நாமக்கல்.
இன்னும்
தொடர்படா எங்கள் பாலு ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஊப்ப இருக்கிறதுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காங்க.
அருமையான பந்து வீச்சு.
டாட் பால் மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன். செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அங்கே ஃபீல்டர் கையில் பட்டு ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. ரெண்டு ட்ரை பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
இரண்டாவது பந்தை வீச வீசிய அணி கேப்டன் பாலு சார் அவர்கள் வீசினார்கள்.
ஸ்டாப் பண்ணி போட்டதுனால ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் கொடுத்துச்சு. நோ சொல்லிட்டாரு பிரகாஷ், ஏன்னு தெரில. ரெண்டு ரன் ஓடி பார்த்துருக்கலாம், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
அதை
நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் பாலுக்கு வர முடியுதான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர், நல்ல எஃபோர்ட்டு. ஒரு run. Next one well left போனாங்க, ஒயிட் போன பால் ஒரு white. Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர், பிடிக்க முடியலங்க பவுண்ட்ரி அந்த போல்ஸ்.
அருமையான ஷாட்,
நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிருக்கு. நல்ல கம்பேக். போன பால் பவுண்டரி போயிருந்தாலும் தெளிவாக போட்டிருக்காரு.
அருமையான ஷாட், ஆனால் கை.
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய் அடித்தார். இதை தான் பிரகாஷ் போன பாலில் வந்து சொல்லிட்டு போனார்.
அருமையான பவுலிங் ஷாட்,
பேட்ஸ்மேன் தெளிவாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாருங்க.
அடித்து ஆடியதில் நான்கு ரன்கள்,
பவுண்ட்ரி இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்டரி. ரெண்டு பவுண்டரியுமே எங்கள் மாணிக்கம் பேட்டில் இருந்து வந்திருக்கு. மூணு ஓவருக்கு நாற்பத்தி மூணு. ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு பதிமூணு அடிக்கணும்.
பதிமூன்று ரன்கள் தேவை.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தரையோட தரையாக ஆடி இருக்காங்க. அங்கே முன்னாடி ஒரு சின்ன வரப்பு மாதிரி இருந்துச்சு, அதை தாண்டி போயிடுச்சு.
அருமையான ஷாட், ஒரு ரன் மட்டும் பெறப்பட்டது.
வரேன் ஒன்றுன்னு சொல்லி கட் பண்ணியிருந்தேன். பவுலர் அங்கே பாலை பிடிக்கல, அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க.
ஆனால் எக்ஸ்ட்ரா முறையில் ஒரு ரன் பெறப்பட்டது.
மொத்தமாக இந்த பாலில் ரெண்டு ரன். செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பால். தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அனதர் ஒன் ஆறான்னு பார்த்தா எஸ் ஃபீல்டரெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க.
அருமையான ஷாட்.
போன மேட்ச்சில் மேன் ஆஃப் the match வாங்கின பிளேயர் எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் இவருக்கு தான் மேன் ஆஃப் the match கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நாமக்கல் ராக்கர்ஸ் அணிக்காண்டி பிரகாஷ் அவர்கள்,
ஆல்மோஸ்ட் நிறைய ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சோட இன்டென்ஷன் ஸோ பெரிய ஷாட்டு போகணும் அப்படிங்கிறதா.
ஃபீல்டர் ராஜசேகர் அவர்கள் அருமையாக கேட்ச் செய்து வெற்றி கனியை பறிக்கலாம்.
அதன் காரணமாக சேஃபஸ்ட் ஜோனில் இருக்காங்க நாமக்கல். ஸ்னி பேட்ஸ்மனா Simbu Silambarasan up to yorker excellent delivery சூப்பராக போட்டிருக்காரு bowler.
அருமையான பந்து வீச்சு அழகர்,
Dot ball. One more ball. Full shot போயிருக்காரு. கேப்பில் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இந்த பவுண்ட்ரியோட மேட்சை இங்கே டை பண்ணுறாங்க.
அருமையான பந்து வீச்சு, அதை அடித்து ஆடினார்.
நோ பால் கொடுத்துருக்காங்க. அதன் காரணமாக வின் ஆகுறாங்க இந்த மேட்ச்சில் Namakkal.
No ball, match is over.
இரண்டாவது அணியாக இறுதி சுற்றுக்கு ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க ஹல்லக் ஃப்ரம் திருச்சி.
Namakkal Rockers அணி வெற்றி என்றை அறிவித்து விட்டார்கள்.
ஸோ இந்த மனுஷன்ட்ட கண்டிப்பாக நான் பேசியே ஆகணும் அப்படின்னு இருந்தேன்.
நாமக்கல் ராக்கர்ஸ் அணி கேப்டன்
ஸோ மேட்சுக்கு முன்னாடியே நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு இருந்தேன்.
இறுதிப் போட்டிக்கு தேர்வாகியுள்ள நாமக்கல் ராக்கெட்ஸ் அணியினருக்கு அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
பிரகாஷ், நான் மேட்ச்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ ஆனால் உங்கள்கிட்ட தான் ஒரு கொஸ்டின். மேட்ச்சு ஸ்டார்டிங்லேயே ஒரு குரூசியலான சுச்சுவேஷனில் விக்கெட் போயிடுச்சு.
நூலிறுதியில் வெற்றியை தவறவிட்ட திருச்சி தலைவாஸ் அணியினருக்கும் நம் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன் தான் சொல்ல போனால். ஆனால் உள்ளே வரும்போது மாணிக்கண்ணன் வந்து உங்கள்கிட்ட பேசினாங்க. சரி, வெளில இருந்துமே பேசினாங்க.
சிறப்பான முறையில் அரையிறுதி போட்டிகளானது நிறைவேறுகிறது.
மேட்சை தட்டி தட்டி கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொன்னார், நான் தலையில தான் குதிப்பேன், சிக்ஸ் ஃபோருக்கு தான் போவேன் அப்படின்னு சொன்னார்.
சரியாக மூன்று முப்பது மணி அளவில், ஏனெனில் நாமக்கல்
அது என்ன காரணத்துக்காக, அதை பற்றி சொல்லுங்க.
ஆல்ரெடி ஒரு கப்பு ஃபிக்ஸ் ஆகி போச்சு.
ராக்கெட்ஸ் அணியினர் தொடர்ச்சியாக விளையாட வேண்டும்.
எனக்கு வந்தா வடை, வரலன்னா மெதுவடை.
ஆகவே ஒரு பதினைந்து நிமிட இடைவெளி. அதை
மூன்று முப்பது மணி அளவில் இறுதிப் போட்டியானது நாமக்கல் டால்பின்ஸ் அணியினருக்கும் கடலூர் ஷார்க்ஸ் அணியினருக்கும் நடைபெறவிருக்கிறது.
சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே, பேக் டு பேக் ரெண்டு மேன் ஆஃப் the match. இந்த மேட்சுமே மேன் ஆஃப் the match உங்களுக்கு தான். நான் நீங்க விளையாண்டு இருக்கும்போதே சொன்னேன், கண்டிப்பா அவருக்கு தான் கொடுப்பாருன்னு நினைப்பேன். அதே மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றோம்.
சந்தோஷமா தான் ஃபீல் பண்ணேன். நம்ம டீமுக்காக விளையாடி வந்தோம், டீமை ஜெயிக்கணும்னு வந்தோம், ஜெயிச்சிட்டோம்.
பிரகாஷ்
ரொம்ப ஹாப்பி.
இவர் மேல முழு நம்பிக்கை வச்சோம், அதை நம்பிக்கை நிவர்த்தி பண்ணி கொடுத்தாரு.
செஞ்சுட்டாரு, வச்சு செஞ்சுட்டார்.
Okay bro, thanks bro.
அடுத்த கப்போட வெளியே போறோம்.